பச்சை பசேல்னு வயல்கள் சூழ்ந்த இடத்துல நடுவுல ஒரு அழகிய கோயில் இருக்கிறத தூரமாக பார்க்க முடியும். இப்போ அந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கும். இந்த கோயில்ல இருப்பவர் காலபைரவர். காலபைரவருக்கு தனி சன்னதிகள் கொண்ட மூலவராக கொண்ட தனி சன்னதி கொண்ட கோயில்கள்ல இந்த கோயிலும் ஒண்ணு. ஆனால் நாம் இந்த கோயில்ல வந்து காலபைரவர் தரிசனத்திற்காக வரல, அதையும் தாண்டிய வரலாற்று செய்திகளுக்காக வந்திருக்கோம். இந்த கோயில்ல அருள்வாக்கு சொல்றதை நாம பார்க்க முடிஞ்சது. இந்து அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்கள்ல இந்த கோயிலும் ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு பழமையான கோயில் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி நகரத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Kallukurikki அப்படின்ற ஊர்ல தான் இந்த காலபைரவர் கோயில் அமைஞ்சிருக்கு. கூகுள் மேப்ல Kallukurikki காலபைரவர் கோயில் அப்படின்னு சொல்லி நீங்க சர்ச் பண்ணினா கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு நாகர் சிலை போன்ற ஒரு பழைய அமைப்பு இருக்குது. நாகர் சிலையா அல்லது வந்து வேற ஏதேனும் குறியீடுகளை சுமந்து இருக்கா அப்படின்றது தெளிவா தெரியல. இப்ப காலபைரவர் கோயிலை பார்த்தாச்சு, கோயிலுக்குள்ள காலபைரவரை பார்த்தாச்சு. பக்கத்தில் உள்ள அந்த நாகர் சிலை போன்ற ஒரு பழமையான ஒரு கல் ஒன்று இருக்கு, தேய்ந்த கல், அந்த கல்லையும் பார்த்தாச்சு. இப்ப கோயிலுக்கு வலதுபுறமாக உள்ள நடுகல் தொகுப்புகளை பார்க்க போறோம். அதற்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இங்க மொத்தம் நாலு நடுகற்கள் இருக்கு. அதுல முதல் நடுகல்ல பார்க்குறோம். இந்த நடுகல் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் இருக்கான், தலைவன் கூட இரண்டு தலைவியர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வணங்கிய நிலையில இருக்காங்க, இன்னொருத்தர் கையில குடுவை போன்ற அமைப்பை வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த தலைவன் மரணத்தின் போது ஒருவர் விருப்பப்பட்டு உடன்கட்டை ஏறி இருக்கலாம், மற்றும் ஒருவர் கல் மது கொடுத்து கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த சிதையில் இறக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வழக்கமா இந்த குடுவை வச்சிருக்கிறது எல்லாமே நடுகற்கள்ல பெண்கள் வச்சிருந்தாங்கன்னா அது மது மது கொடுக்கப்பட்டு உடன்கட்டை ஏற்ற வைக்கப்பட்டவர்கள் அப்படின்றது ஒரு தகவல் உண்டு. அதுக்கு அருகிலே இரண்டாவது த நடுகல் இருக்கு. இதுல ஒரு தலைவனும் தலைவியும் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல போர்க்கோலம் எதுவும் இல்லை, கை கூப்பிய நிலையில் தான் அவர் இருக்காரு. ஸோ முதல் ரெண்டு நடுக்கற்கள்ல இந்த கோயில் உள்ளதை பார்த்தாச்சு. அடுத்து மூணாவது நடுக்கல் பார்க்கணும் அப்படின்னா ஒரு சுத்திட்டு தான் வர மாதிரி இருக்கு. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாகர்க்காக சிறிய ஒரு கோயில் கட்டியிருக்காங்க.
இப்போ இந்த அமைப்புகளுக்கு புதிதாக கட்டப்பட்ட அந்த நவீன கட்டடங்களுக்கு பின்னாடி பார்க்கும்போது ஒரு பழமையான நடுகல் ஒன்று இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, ஒரு வந்து வீரன் வந்து அந்த வாளை ஏந்திய நிலையில் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அந்த மற்ற இரண்டு நடுகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து மிகவும் பழமையான ஒரு நடுகல் அப்படின்றத பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். மூன்று நடுகல்கள் பார்த்துட்டோம். அடுத்து நாம் பார்க்க போறது நான்காவது கட்டடக்கல். இந்த நான்காவது நடுகல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் பதுகை போன்ற அமைப்புக்கு உள்ள இந்த கல் பதுகை அல்லது கல் வீடு போன்ற அமைப்புக்குள்ள இந்த நடுகல் இருக்கு. இப்ப அந்த நடுகலை தான் பார்க்க போறோம். இந்த நடுகல்ல ஒரு தலைவனும் தலைவியும் இருக்கிறத பார்க்க முடியுது. தலைவன் வந்து தோல்ல பார்த்தீங்கன்னா வில்லு இருக்கு, கைகுப்பி நிலையில இருக்காரு, கொண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி தலைவியை பார்க்கும்போது கையில ஒரு குடுவை போன்ற ஒரு அமைப்பை வச்சிருக்காங்க. ஆனா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா மேல வந்து வலது மூலையில வந்து சிவலிங்கம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த நடுகற்கள் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு தகவல்கள் எதுவுமே இல்லைங்க. நடுகற்கள் மட்டும்தான் இருக்கு. கல்வெட்டு அல்லது இந்த நடுக்கல் யாருக்கு யார் எடுத்தது, இல்லை என்ன காரணத்தினால் எடுத்தது அது போன்ற வரலாற்றை கூறும் தகவல்கள் இந்த கல்வெட்டுகள் எதுவுமே இந்த நடுகற்கள் தொகுப்புல இடம்பெறவில்லை. அதனால இது எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்றது நம்மளால அறுதியிட்டு சொல்ல இயலவில்லை. நீங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அல்லது கிருஷ்ணகிரிக்கு ஏதாவது பயணம் மேற்கொண்டிருந்தாலும் உங்களுக்கு வரலாற்றிலும் இது போன்ற நடுக்கற்களிலும் தமிழர் பாரம்பரியங்களிலும் ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் நீங்க கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த Kallukurikki காலபைரவர் கோயில். இதுல பாத்தீங்கன்னா ஒரு குத்துக்கள் போன்ற அமைப்பு இருக்கு. இந்த கோயில் வந்து நவீன கோயிலாக கடினமாக தெரிந்தாலும் கோயிலை சுத்தி ரவுண்ட் வரும்போது தான் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால கற்றளி, இது ஒரு பழமையான ஆலயம் அப்படின்றது தெரிய வருது. உண்மையாலுமே இந்த மாதிரி காலபைரவர் கோயில்கள், குறிப்பாக இந்த பழமையான காலபைரவர் கோயில்கள் எல்லாம் கண்டிப்பா ஒரு வைப் கண்டிப்பா இருக்கும். ஒரு அதிர்வலை பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பா கிடைக்கும். அதனால காலபைரவரை தரிசிப்பவர்களாக இருந்தாலும் கண்டிப்பா இந்த இடத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.